என் அன்பான பக்தர்களே, கிறிஸ்து நம்முடன் இருப்பாராக. கர்த்தருடைய குரல் துதிக்கப்படட்டும். நான் அருண் பயஸ் மட்கி. உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இன்று செப்டம்பர் இருபத்தைந்தாம் தேதி, இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் ஒன்பதாவது மாதம். இன்று நவராத்திரியின் நான்காவது நாள். மேற்கு வங்காளத்தின் ஹவுரா மாவட்டத்தில் உள்ள பந்தேலின் தேவாலய வரலாற்றாசிரியருடன் நான் தூரத்திலிருந்து காணப்பட்டேன். அவர்கள் எஃகு ஆலை கடிகாரங்கள் தயாரிப்பதில் ஈடுபட்டுள்ளார்களா? பைபிளில் இருந்து அவர் எழுதிய ஒரு வசனத்தைப் பற்றி அவர் பேசினார். இரண்டு தீமோத்தேயு அத்தியாயம் இரண்டு வசனம் எண் பதின்மூன்றில் அவர் கூறினார். நாம் விசுவாசமற்றவர்களாக இருந்தாலும், அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார், ஏனென்றால் அவர் தன்னை மறுக்க முடியாது. உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். மேலும் எனது யூடியூப் சேனலில் உள்ள ஸ்டி பொத்தானை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.